Parvathy, இனிமேல் என்கிட்ட நீ பேச வேணாம், நாம் ரெண்டு பேருமே பேசிக்க வேணாம், நீ உன் கேம் ஆடு, நான் என் கேம் ஆடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு Kamrudin வந்து இப்போது விஜய் பார்வதி கிட்ட வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இன்றைக்கி வந்து அவங்களுக்கு நடந்த அந்த ஒரு மைக் இஷ்யூவில் பயங்கரமாக ரோஸ்ட் பண்ணி விட்டாங்க. ஸோ இப்போ அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிசிஷனுக்கு வந்து வந்திருக்காங்க. பட் இதில் அவங்க ஸ்ட்ராங்காக நிற்க போகிறாங்களா இல்லை திரும்பவும் வந்து லூப்பில் போக போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இப்போ வந்து Kamrudin வந்து பார்த்திங்கன்னா பார்வதியை கூப்பிட்டு, இனிமேல் நம்ம வந்து பேசிக்க வேணாம், வெளியே போய் பார்த்துக்கலாம் எதாக இருந்தாலும். ஸோ நீ வந்து உன் கேம் ஆடு, நான் என் கேம் ஆடுறேன். ஸோ இந்த வீடு அதுதான் எதிர்பார்க்குது. ஸோ நாம் வந்து டாஸ்க் இந்த மாதிரி ஏதாவதுன்னா நம்ம பேசிக்கலாம், மற்றபடி எதுலேயும் பேச வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே வந்து பார்வதியும் வந்து ஆமாம் நானும் இதை தான் சொல்லலான்னு இருந்தேன், ஃபினாலே வரையுமோ இல்லை எவ்வளோ நாள் இந்த வீட்டில் இருக்க போகிறோமோ அவ்வளோ நாள் நம்ம பேச வேணாம், எதாக இருந்தாலும் வெளியே போய் பார்த்துக்கலாம். ஸோ நீயும் வந்து என்கிட்ட பேசாத அப்படிங்கிற மாதிரி சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் Kamrudin வந்து இந்த வீக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம், நம்ம பேசாமல் இருந்து அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறமா டாஸ்க் நடுவில்லாம் வந்து பேசலான்னு சொன்னோடனே பார்வதி வந்து இல்லை இல்லை இந்த லூப்பாக இப்படியே தான் வந்து போயிட்டுருக்கோம். ஸோ நீ வந்து பேச வேணான்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா பேசவே வேண்டாம், சும்மா வந்து நடுவில் நடுவில் பேசிட்டு அந்த மாதிரி இருக்க வேண்டாம், கடைசி வரையும் பேசவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்வதி வந்து போனாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு வந்து Kamrudin வந்து சரி நான் யோசித்து சொல்கிறேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, பார்வதி வந்துட்டு உனக்கு யார் நான் டைம் கொடுக்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அதுக்கப்புறமா வந்து திரும்பவும் வந்து பார்வதி கிட்டே போயிட்டு Kamrudin வந்து சொன்னால் புரிஞ்சுக்கோ, நான் யோசிச்சு டைம் கொடு எனக்கு கொஞ்சம், நான் யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே அவங்க வந்து ஒரு மாதிரி வந்து கண்ணெல்லாம் வந்து தொடச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா எனக்குன்னே யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டை வந்து பாட ஆரம்பிச்சிட்டாங்க. அது உனக்கு தோணலையா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சாங்கை வந்து பாடி அவங்க இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து கடைசியாக வந்து போட்டு முடித்தாங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.